வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் நாள் புதன்கிழமை இரவு எட்டு மணி ஐந்து நிமிடத்தில் இருந்து பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் அமாவாசை திதியானது தங்குது. மார்கழி அமாவாசை பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது. அனைத்து அமாவாசைகளுமே நம்ம தொடர்ந்து வழிபாடு செஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா முன்னோர்களின் அருளும் ஆசியும் கிடைக்கும். குறிப்பாக மார்கழி மாதத்துல முன்னோர்கள் நம்ம கூடவே இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அதாவது இறந்த முன்னோர்கள் நம்மளை சுத்தி ஒரு வைப்ரேஷனா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் மார்கழி மாதத்துல இந்த பூமியில தான் வந்து உலாவுவதாக கருதப்படுது. இந்த மாதத்துல நம்ம வழிபாடு செய்யற எல்லா விஷயங்களுமே நமக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். மார்கழி மாதம் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதமாக இருக்கு. எல்லா கோயில்களையுமே பாருங்க, அதிகாலை நான்கு மணியில இருந்தே சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறும். இந்த மாதத்துல ஒவ்வொரு நாளுமே நம்ம சரியான முறையில பயன்படுத்தி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன விஷயத்துக்காக வழிபாடு செய்யறோமோ அதற்கான பலன் உடனடியாக கிடைக்கும். இந்த மார்கழி அமாவாசை இப்ப நான் குறிப்பிட்டு டைம், தேதி எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? இதுல உங்களுக்கு எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்துல செய்யுங்க. குறிப்பா செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்று இரவு வரக்கூடிய புதன் ஹோரை நேரமான கரெக்டா எட்டு மணி நாலு நிமிடத்திற்கு அமாவாசை ஸ்டார்ட் ஆகுது. அதே நேரத்துல தான் புதன் ஹோரை நேரமும் வரும். அதாவது எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த புதன் ஹோரை நேரத்துல செய்யறது ரொம்ப சிறப்பு. இப்ப நான் சொன்ன டயத்துல எப்பனாலும் செய்யலாம். நீங்க பத்தாம் தேதியில இருந்து பதினொன்னாம் தேதி சாயங்காலம் ஆறு முப்பத்தொன்னு வரைக்கும் எப்ப நேரம் கிடைச்சாலும் செய்யலாம். குறிப்பா ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமா கருதப்படும் நேரம் பாத்தீங்கன்னா இதுல வரக்கூடிய புதன் ஹோரை நேரம், அதாவது பண விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னா புதன் ஹோரை நேரம். இந்த நேரத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மருதாணி இலைகளை சேகரித்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஒன் ருபி காயின் வேணுங்க. ஒரு ரூபாய் இருந்தால் கூட போதுங்க. கண்டிப்பா நீங்க கண்ணை மூடி யோசிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. வாராகி தேவியின் தரிசனம் யாருக்கெல்லாம் கிடைச்சிச்சோ அவங்க மறக்காம எனக்கு nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கைகள் நிறக்க நீங்க மருதாணி இலைகளை எடுத்து முதல்ல ஒரு கிண்ணத்துல வச்சுக்கோங்க. உங்க வீட்டு பூஜை அறையில வாராகி தேவி முன்னாடி நெய் தீபம் ஏற்றி ஒரு டம்ளர்ல தண்ணீரும் ஒரு டம்ளர்ல பாலும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து அந்த மருதாணி இலைகளை உங்க ரெண்டு உள்ளங்கையும் விரிச்சு அதுல ஃபுல்லா யாரையாவது அள்ளி வைக்க சொல்லுங்க. கண்டிப்பா இதுக்கு இன்னொருத்தருடைய உதவி வேணுங்க. ஏன்னா யாராவது வந்துதான் உங்களுக்கு மருதாணி இலைகளை முதல்ல அள்ளி வைக்கணும். அதன் பிறகு நீங்க ஒரு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த மருதாணி இலை மேல வைக்கணும். அந்த மருதாணி இலை மேல ஒரு ரூபாயை வச்சு அதுக்கு மேல மேற்கொண்டும் மருதாணி இலைகளால மூடிடணுங்க. வீட்டுல ஹெல்ப்புக்கு யாரும் இல்லைங்க, அதை நானே தான் என் கைட்டு எடுத்துக்கலாமா அப்படின்னா தாராளமா எடுத்துக்கலாங்க. ஆனா ஒரு ரூபாய் நாணயம் வெளியில தெரியக்கூடாது. அந்த அளவிற்கு நீங்க மருதாணி இலைகளால மூடி உங்க இரண்டு கையும் கூப்பிக்கோங்க. மருதாணி இலை வெளியே தெரியாத மாதிரி உங்க இரண்டு கைகளையும் கூப்பி தீபத்தை பார்த்துட்டு வாராகி தேவிக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லிட்டு கண்ணை மூடி உங்க பிரச்சனை என்னவோ அதை யோசிச்சு வாராகி தேவிட்ட சொல்வது போல் பாவித்து கண்ணை மூடி நினைச்சு பாருங்க. வாராகி தேவியின் தரிசனம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. மறுபடியும் சொல்றேன், வாராகி தேவியின் தரிசனத்தை பார்த்தவங்க தவறாம வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏன்னா வாராகி தேவியின் தரிசனம் கண்டிப்பா உங்களுக்கு மெய் சிலிர்க்க வைக்கும். அவ்வாறு வாராகி தேவியை உங்கள் கண்களுக்குள் நீங்கள் பார்க்கும்போது உங்க பிரச்சனை என்னவோ, உங்களுடைய தொல்லை என்னவோ, உங்களுடைய எதிரி தொல்லையா இருந்தாலும் சரி, பண ரீதியான பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை மனதார வாராகி தேவியோட பாதத்துல இறக்கி வைங்க. பதிவை நான் பதிவு செய்யும் போது இப்படித்தான் செய்யணுங்கிற விஷயத்த கண்ணை மூடிட்டு நான் உங்களுக்கு சொல்லும் போதே என்னால நிச்சயமா வாராகி தேவியின் தரிசனத்தை பார்க்க முடிஞ்சுங்க. நீங்களும் வாராகி தேவியின் தரிசனத்தை பார்க்கணும் அப்படின்னா தவறாமல் செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும். அதன் பிறகு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம், இல்லை கோவில் உண்டியல்ல போட்டுடலாம். மருதாணி இலைகளை நீங்க அரைச்சி கையில வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லை பொடி பண்ணி நீங்க தூபம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாங்க. மிகவும் எளிமையான விஷயத்த நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவி அருளால் நல்லதே நடக்கும்.